ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திருப்ப கொடாமல் விடார். இந்த வசனத்தை நம்ம வாசிச்சிருக்கோம். வாசிச்சாலே புரியக்கூடிய அளவுக்கு உள்ள வசனம் தான் அது. அப்போ இந்த வசனத்தின்படி பார்த்தா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவா கடன் யாருக்கு கொடுப்போம் அப்படின்னா அவங்க கிட்ட அது இல்லை, ஆனா நம்ம கிட்ட அது இருக்கு அப்படின்னா தான் நம்ம கடன் கொடுப்போம். அதுபடி ஒருத்தங்க நம்ம கிட்ட கடன் கேக்குறாங்க அப்படின்னா அவங்க எதை வச்சு கேட்பாங்கன்னா, இவங்களால எனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சவங்க கிட்டதான் போய் கடன் கேட்பாங்க. அந்த கடன் கொடுக்கறவங்களுக்கும் நம்ம என்ன செய்வோம், நம்மளால கொடுக்க முடிஞ்சாதான் நம்மளால என்ன நாம என்ன செய்வோம், கடன் கொடுப்போம். அப்போ ஏழைக்கு இறங்குகிறவன் அப்போ ஒருத்தட்ட இல்ல. நம்ம வந்து இந்த காரியத்தை பொருள் நிமித்தமா நிறைய தடவை பார்த்திருக்கோம். கர்த்தர் இதை வாசிக்கும் போது எனக்கு கற்றுக் கொடுத்தது பொருள் மட்டும் இல்ல, நிறைய இல்லாமையில நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் அதாவது தங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கிற நபர்கள் இல்லாம மனசுக்குள்ளேயே பொறுமை கொண்டு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்காம குழப்பத்துல இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அதாவது இந்த வசனத்தின்படியே பொருளாதாரத்திற்காக காத்திருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆஹ் ஜெப ஜெப தேவைகளோட எனக்காக யாராவது ஒருத்தர் மனதுருகி ஜெபிக்க மாட்டாங்களான்ட்டு அந்த ஒரு மனதுருக்கத்தை ஆஹ் தாங்கி எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி எவ்வளவோ விதத்துல தேவையுள்ள மனுஷர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஏழையா இருக்கிறாங்க. அந்த காரியத்தை அவங்களால அவங்க லைஃப்ல ஃபுல்ஃபில் பண்ணிக்கவே முடியல. அப்படிப்பட்டவங்களுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா மகன் கொடுத்த கடனை செட்டில் பண்றதுக்கு முன்னாடியே வேற யாரும் அந்த கடனை அடைச்சிட்டாருன்னா அப்பா என்ன செய்வாரு? நான் செய்ய வேண்டியதை நீங்க செஞ்சுட்டீங்க, அதனால அந்த கடன் அந்த அமௌண்ட்டை நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அப்பா கொடுப்பாரு இல்லையா? அதேதான் இந்த இடத்துலயும் தன்னுடைய பிள்ளைகளான ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறங்குகிற இன்னொரு பிள்ளைக்கு ஒரு அப்பா திரும்ப கொடுக்கிறவராக இருக்கிறாராம். நீங்க ஒரு வசனம் உண்டு, நீயோ கடன் கொடுப்பாய் ஆனால் கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளை பரிபூரணமா நிறைவாக்குகிற இடத்துக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு வரார். கடனே வாங்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்னா, நம்ம நிறைவா கொடுக்கிற இடத்துக்கு, அதாவது கர்த்தருடைய ஸ்தானத்திற்கு அவர் நம்மளை உயர்த்துகிறார்னு அர்த்தம். நீங்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனா வாழ்ந்த காலத்துல மனதுருக்கம் நிறைந்தவராக, பரிவு உள்ளவராக, பரிதவிக்கிறவராக, அதாவது இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர, கோழி தன் சிறகுகள் கீழாக அணைத்து கொள்ளும் விதமாக இஸ்ரவேலை அணைத்து கொள்ள, கட்டுண்டவர்களை விடுதலையாக்க, சிறைப்பட்டவர்களை மீட்கன்னு இப்படி எல்லா காரியத்திலும் கொடுக்கிறவராக இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். ஏன்னா அவர் கடன் கொடுக்காத அளவுக்கு பூரண நிறைவுள்ளவராக இருந்தார். நான் இதை பொருளாதாரத்துல சொல்லல, ஆவிக்குரிய ஸ்தானத்துல மத்தவங்க இடத்துல இருந்து தன்னை வைத்து பார்த்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இயேசு கிறிஸ்து இருந்ததுனாலதான் எல்லாவற்றுக்கும் மேலாக பிதாவானவர் அவரை தன்னுடைய வலது பாரிசத்துல அமரும்படியாக உட்கார்ந்தார். அப்போ நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கறது அதான். நான்லாம் இந்த காரியத்துல கர்த்தர்ட்ட கேட்கிறேன், ஏன்னா எனக்கு கொடுக்கக்கூடிய திராணி இருந்தும் நிறைய என்னால கொடுக்கவே முடியல. அஹ் நிறைய பேருக்கு என்னுடைய உதவிய நான் வந்து செய்யலாம், ஆனா செய்யாம இருக்கும்படியாக காணப்படுகிறேன். இதுல இன்னொரு காரியமும் உண்டு. நம்மளால சிலருக்கு பொருளாதாரத்துல உதவி செய்ய முடியும், சிலருக்கு நேரத்தை கொடுக்க முடியாது, சிலருக்கு நம்ம செவியை சாய்க்க முடியாது, சிலருக்கு புத்தியுள்ள ஆலோசனையை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கிட்டயே அது இல்லை. பொருள் இருக்கிறவங்க கிட்ட பொறுமை இல்லை, பொறுமை இருக்கிறவங்க கிட்ட பொருள் இல்லை. இப்படி ஒருத்தட்ட ஒண்ணு நிறைவா இருக்கும், இன்னொன்னு நிறைவா இருக்காது. அதனாலதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தை செய்யறோம். இப்ப சபையிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருளாதாரத்துல நிறைய பேர் உதவி செய்வாங்க. சிலரு ஆலயத்துக்கு பக்கபலமா ஆலயத்தை சுத்தம் செய்யறது, எல்லா பொருட்களையும் வந்து ஒழுங்குபடுத்துவது, ஊழியர்களுக்கு தேவை எல்லாவற்றையும் சந்திப்பதுன்ட்டு சில பேர் இருப்பாங்க. சிலர் க ஊழியர் சொல்லுகிற காரியத்தை நிறைவேற்றக்கூடிய ஞானமிக்க ஸ்தானத்துல இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்துல டேலண்டடா இருக்கிறதுனால அவங்கள அப்படி பிரிச்சு ஒவ்வொரு காரியம் செய்யறாங்க. ஆனா நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய்னா என்ன அர்த்தம்னா, நான் எல்லா காரியத்திலும் பூரணமானவனாக காணப்படுகிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த ஸ்தானத்துக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்த விரும்புகிறார். நீ கொடுக்க கொடுக்க கர்த்தர் எப்படி கொடுப்பாரு? நம்ம கொடுத்ததை மட்டுமா கொடுப்பாரு? ஆமைக்கு சறுக்கி ஆஹ் கு குலு என்னது குலுக்குனாலும் நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் அல்லவா? அப்போ நம்ம நேரத்தை கொடுத்தோம்னா நேரத்தோட சேர்த்து பொறுமையும் சேர்த்து தேவன் கொடுக்கிறார். சாலமோன் வந்து தேவன் கிட்ட தன்னுடைய விண்ணப்பத்தை வைக்கும்போது ஞானத்தை மட்டும்தான் கேட்டார். தேவன் ஞானத்தையும் உணர்வையும் அளிக்கும் ஆவியும்னு கொடுத்தாருன்னா ஒரு பங்கு இல்ல ரெண்டு பங்கா திரும்ப கொடுப்பார். அப்படி நம்ம கொடுக்கிறவர்களாக மாற மாற தேவன் கொடுக்க கொடுத்து நம்மளை ஒரு பரிபூர்ண நிலைமைக்கு உயர்த்துகிறவராக மாற்றுகிறார். அதனால்தான் ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தருக்கு நம்ம கடன் கொடுக்க முடியுமா? ஆனா சக ஊழியர்களுக்கு இல்ல சக விசுவாசிகளுக்கு நம்ம மனதுருக்கத்தோடு இருக்கும்போது கர்த்தர் வந்து நமக்கு திரும்ப கொடுக்கிறவராக இருக்கிறார். இதுல இன்னொரு காரியமும் உண்டு. சிலர் நேரடியா உதவி செய்வாங்க, சிலர் மறைமுகமா உதவி செய்வாங்க. அதையுமே தேவன் கணக்குல வச்சிருப்பாரு.
சில மிஷினரிகளுக்கெல்லாம் பாருங்க, நிறைய பேரு ஃபண்டு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பேரு கூட வெளியே தெரியாது. ஆலய கட்டுமானத்துக்கு சிலர் எல்லாவற்றிலும் தங்கள் பேரை எழுதணும்னு சொல்லுவாங்க. சிலர் பெரிய தொகையை கொடுத்துட்டு தன் பேர் வெளியே வராம பாத்துக்கோங்கன்ட்டு தாழ்மையோடு இருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு செய்தி யாரையோ பத்தி கேள்விப்பட்டு அவர்களுக்கு ஓடோடி போய் உதவி செய்து தங்கள் முகத்தையும் பெயரையும் மறைக்கிறவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களையும் தேவன் அங்கீகரித்து அவர்களுக்கும் தேவன் திருப்பி கொடாமல் விடார். அதனால உங்களால எந்தெந்த விதத்துல கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. உங்களால பொருளா கொடுக்க முடியாம இருக்கலாம், ஆனா நீங்க செ-, உங்க செவியை கொடுங்க. யாரோட மனதை மனதை வந்து சமாதானப்படுத்த அவங்க எங்கடா போய் சொல்லலாம்னு நினைப்பாங்க. நீங்க செவி சாய்த்து கேளுங்க. உங்களுக்கு ஒரு ஞானத்தை தேவன் கொடுத்திருந்தா குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க. ஒருத்தங்க ரொம்ப இளைப்பாறுதல் இல்லாம அலையிறாங்கன்னா அவங்களுக்கு உங்க வார்த்தையினால தேறுதலை கொடுங்க. ஒருத்தங்களுக்கு ஜெபம் தேவைப்படுதுன்னா உங்க ஜெபத்தினால அவங்கள தாங்குங்க. உங்களால என்ன முடியுமோ அதை கடன் கொடுங்க. அதை தேவன் ரெட்டிப்பாக உங்ககிட்ட கொடுப்பாரு. அப்போ நீங்க யார்கிட்டயும் கடன் வாங்காத அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு உயர்வீங்க. செய்வோமா? God bless you.